அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வனாதா அஸ்ஹாபுல் ஜன்னா அஸ்ஹாபன் நார் அன் கத் வஜத்னா மா வஅதனா ரப்புனா ஹக்கா ஃபஹல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா. ஆமன்னா பில்லா. சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். சுவனவாசிகள் நரகவாசிகளை அழைப்பார்கள். எங்கள் ரப்பு எங்களுக்கு எதை வாக்களித்தானோ அதை உண்மையிலேயே நாங்கள் பெற்றுக்கொண்டோம். உங்கள் ரப்பு உங்களுக்கு எதை வாக்களித்தானோ அதை உண்மையிலே நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா? நரகவாசிகள் ஆம் என்று பதிலுரைப்பார்கள். அவர்களுக்கு மத்தியிலே இருந்து ஒரு அறிவிப்பாளர், ஒரு மலக்கு அறிவிப்பு செய்வார். அநியாயக்காரர்கள் மீது, அட்டூழியக்காரர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். இறை பாதையிலிருந்து அவர்கள் தடுத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் கோணலான வழியை தேடிக்கொண்டிருந்தார்கள். மறுமை நாளை நிராகரித்து கொண்டிருந்தார்கள். இந்த இரண்டு சாராருக்கு மத்தியிலே ஒரு தடுப்பு தடை சுவர் இருக்கும். அங்கே ஆராஃப் என்கின்ற மதில் சுவர் இருக்கும். அதிலே சிலர் இருப்பார்கள். அவர்கள் சுவனவாசிகளையும் நரகவாசிகளையும் சில அடையாளங்களை வைத்து அறிந்து கொள்வார்கள். சுவனவாசிகளை பார்த்து அவர்கள் சொல்வார்கள், அன் சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் நிலவட்டும். ஆனால் அந்த ஆராஃப் வாசிகள் சீக்கிரமாக சுவனம் நுழைய மாட்டார்கள், அந்த விருப்பத்தோடு இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஆராஃப் என்கின்ற சூறாவிலே நீண்ட வசனங்களாக சில தகவல்களை பதிவு செய்கிறான். 44ஆம் வசனத்திலிருந்து மறுமையிலே விசாரணை நிறைவு பெற்றதற்கு பின்னாலே மக்கள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறார்கள். சுவனவாசிகள், நரகவாசிகள், ஆராஃப் வாசிகள் என்று. சுவனவாசிகள் சுவனத்திற்கு உள்ளே இருப்பார்கள், நரகவாசிகள் நரகத்திலே. இடையிலே ஒரு தடுப்பு சுவர், தடை சுவர் இருக்கும். அதற்குத்தான் ஆராஃப் என்று கூறுகிறார். உருஃபு என்ற வார்த்தையினுடைய பன்மைதான் ஆராஃப். குரானிலே வேறொரு இடத்திலே சுவர் என்கிற வார்த்தை நமக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சுவனத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய தடுப்பு சுவர், தடை சுவர் இருக்கும். அந்த சுவற்று மேலே லட்சக்கணக்கான மக்கள் குழுமி இருப்பார்கள். அவர்கள் சொர்க்கத்திற்கும் வந்த பாடில்லை, நரகத்திற்கும் சென்ற பாடில்லை. இரண்டுக்கும் மத்தியிலே அவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். அவர்களைத்தான் ஆராஃப் வாசிகள் என்று கூறுகிறார்கள். அவர்களுடைய பெயராலேயே அல்லாஹ் ஒரு சூறாவையே இறக்கி அருள் இருக்கிறான், சூரத்துல் ஆராஃப் என்று.
உயரமான அந்த பகுதியிலே அவர்கள் ஏன் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கேட்டால், உலகத்திலே வாழ்கிற போது அவருடைய நன்மையும் தீமையும் சமமாக இருந்தது. தீமையின் காரணமாக அவர்கள் நரகத்திற்கு செல்லவில்லை, நன்மையின் காரணமாக அவர்கள் சுவனமும் வந்து சேர முடியவில்லை. காரணம், இரண்டும் சமமாக இருக்கிறது. நன்மையை அதிகரித்திருந்தால் அவர்கள் சுவனம் பூந்திருப்பார்கள், தீமைகள் கூடியிருந்தால் நரகத்திலே தள்ளப்பட்டிருப்பார்கள். ஆனால் இவர்களுடைய நிலை சமணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் அவர்கள் அங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த ஆராஃப் வாசிகளுக்கு ஒரு உதாரணம் காண்பித்தார்கள், எடுத்துக்காட்டு காண்பித்தார்கள். இவர்கள் போர்க்களத்திலே கலந்து கொண்டார்கள், புனித போர்க்களத்திலே. ஆனால் பெற்றோர் போர்க்களத்திலே கலக்க வேண்டாம் என்று சொன்னார்கள், செல்ல வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் போர்க்களத்திலே கலந்து கொண்டு ஷஹீதானார்கள். பெற்றோர் பேச்சை மீறியதன் காரணமாக அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்ல முடியவில்லை. அதே சமயத்தில் புனித போர்க்களத்தில் அவர்கள் கலந்து கொண்டு வீரமரணம் எய்திய காரணத்தினாலே அவர்கள் நரகத்திற்கும் செல்ல முடியவில்லை. இப்படி சரிக்கு சமமாக ஒரு உதாரணமாக சொன்னார்கள். இந்த இரண்டையும் தராஸ் தட்டிலே வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் அவர்கள் அடைந்த வீரமரணம், இன்னொரு பக்கம் அவர்கள் பெற்றோருக்கு மாறு செய்தது. இரண்டும் சமமாக இருந்த காரணத்தினாலே அவர்கள் அந்த தடுப்பு சுவரிலே, மதில் சுவரிலே, உயரத்திலே அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். பின்னர் நிலை என்ன ஆகிறது, முடிவு என்ன ஆகிறது என்று கேட்டால், அல்லாஹுடைய கருணை பார்வை அவர்கள் பக்கம் விழுகிறது. அவர்கள் செய்த நல்ல அமல்கள் காரணமாக அல்லாஹுடைய கருணை அதிகரித்து இவர்கள் சுவனத்திற்கு அனுப்பப்பட்டு விடுவார்கள், சுவனவாசிகளாக ஆகிவிடுவார்கள். இது பற்றி அல்லாஹ் விரிவாக பேசுகிறான். நாம் வாசித்த அந்த வசனங்களிலே கிட்டத்தட்ட ஒரு பக்கம் அந்த ஆராஃப் வாசிகளை பற்றியே பேசுகிறான். அவர்கள் மதில் சுவரில் இருக்கிற காரணத்தினாலே உள்ளே சுவனவாசிகள் இருக்கிறார்கள், வெளியே நரகவாசிகள் இருக்கிறார்கள். எல்லோரையும் பார்க்கின்ற நிலைமை உண்டாகும் அவர்களுக்கு. உயரத்தில் அல்லவா இருக்கிறார்கள். எனவே சுவனவாசிகளை பார்த்து, அவருடைய முகமலர்ச்சியை பார்த்து, அவருடைய முகங்களிலே காணுகின்ற அந்த பிரகாசத்தை பார்த்து அன் சலாமுன் அலைக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் இவருடைய முகங்கள் நரகவாசிகள் பக்கம் திருப்பப்படுகிற போது வேதனைப்படுவார்கள், உடனே முகத்தை திருப்பிக் கொள்வார்கள். அந்த நரகவாசியருடைய முகங்களிலே ஒரு மருட்சி இருக்கும், சூன்யம் இருக்கும், இருள் இருக்கும். அதை பார்ப்பதற்கு இவர்களுக்கு சகிக்காது, வேதனையிலே ஆழ்ந்து விடுவார்கள். அதையும் அல்லாஹ் இந்த வசனத்திலே பேசுகிறான்.
இங்கே சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்ப்பதற்கும் நரகவாசிகள் சொர்க்கவாசிகளை பார்ப்பதற்கும் அங்கே வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் நம்மை அஸ்ஹாபுல் ஜன்னாவிலே சேர்க்க வேண்டும், சுவனவாசிகளிலே. மறுமை நாளிலே சுவனவாசிகள் நரகவாசிகளை பார்ப்பார்கள், நரகவாசிகள் சுவனவாசிகளை பார்ப்பார்கள். சுவனவாசிகள் நரகவாசிகளை பார்த்து பேசுகின்ற வாசகத்தை தான் எடுத்த மாத்திரத்திலே நாம் செவிமடுத்தோம். சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து சொல்வார்கள், எங்கள் ரப்பு எங்களுக்கு வாக்களித்ததை நாங்கள் உண்மையிலே பெற்றுக்கொண்டோம் சுவனத்தை. உங்கள் ரப்பு உங்களுக்கு வாக்களித்ததை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா? உலகத்திலே வாழ்கின்ற போது நிறைய தீமைகள் செய்தீர்களே, பாவங்கள் செய்தீர்களே, தாவத்து பணியிலே ஈடுபடக்கூடியவர்களை நீங்கள் தடுத்தீர்களே, யாரெல்லாம் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை கேலி கிண்டல் நீங்கள் பண்ணினீர்களே, அதனுடைய விளைவை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா என்று கேட்பார்கள். யார் கேட்கிறா? சுவனவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்கிறார்கள். என்ன காரணம்? உலகத்திலே வாழ்கின்ற போது நல்லவர்களை அவர்கள் கேலி கிண்டல் பண்ணி கொண்டிருந்தார்கள். யார் இறைப்பாதையிலே சென்று கொண்டிருந்தார்களோ அவர்களை தடுத்து கொண்டிருந்தார்கள். கோணல் மாணலான பாதையை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எபுகூனஹா இவஜா என்று அல்லாஹ் கூறுகிறான். இவஜி என்றால் கோணல் மாலனான வழிதவறி போனவர்கள். சரி, வழிதவறிதான் போனார்கள் என்றால் யார் இறை பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பரிகாசம் செய்த காரணத்தினாலே மறுமை நாளிலே பரிகாசத்திற்கு ஆளாகிறார்கள், கேலி கிண்டலுக்கு ஆளாகிறார்கள். சுவனவாசிகள் நரகவாசிகளை பார்த்து இந்த கேள்விகளை கேட்கின்ற ஒரு நிலைமை உண்டாகிறது. நரகவாசிகளை பார்க்கிற அந்த ஆராஃப்வாசிகள் சொல்லுகிறார்கள், ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமில் லாலிமீன், இந்த அநியாயக்கார கூட்டத்தோடு யா அல்லாஹ் எங்களை நீ சேர்த்து விடாதே என்று அந்த நேரத்தில் அவர்கள் துவா கேட்கிறதன் பலனாக அவர்கள் சுவனத்திற்கு வந்து விடுகிறார்கள். அடையாளத்தை வைத்து தெரிந்து கொள்வார்கள். வனாதா அஸ்ஹாபுல் ஆராஃப் ரிஜாலை யாரிஃபூனகும் பிசீமாகும். நரகவாசிகளிலே முகத்திலே அந்த இருள் இருப்பதை பார்த்த நரகவாசிகள் என்றும், சொர்க்கவாசிகளுடைய முகங்கள் மலர்ச்சியாக செழிப்பாக பிரகாசமாக இருப்பதை பார்த்து சொர்க்கவாசிகள் என்றும் விளங்கி கொண்டு நரகவாசிகளை பார்த்து ஒரு கேள்வி கணையை தொடுப்பார்கள். என்னப்பா நீங்கள் உலகத்திலே வாழ்கிற போது உங்களிடத்திலே நிறைய பணம் இருந்தது, ஆள் பலம் இருந்தது, அதை வைத்து நீங்கள் பெருமை அடித்து கொண்டிருந்தீர்களே, அதெல்லாம் இப்போது உங்களுக்கு பயன் தருகிறதா? நீங்கள் சேர்த்த செல்வங்கள், அழகான வசனம் பாருங்கள், காலுமா அகனான்கும் ஜம்முக்கும், நீங்கள் சேர்த்து வைத்த பணம் உங்களுக்கு இங்கே பயன் தரவில்லையே. வமா குந்தும் தஸ்தக்பீருன், நீங்கள் பெருமை அடித்து கொண்டிருந்தல்லவா நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள் என்று அவர்கள் கேட்பார்கள். அஹா உலா இல்லதீன அக்சம்தும் லா யனாஹுமுல்லாஹு பிரஹ்மத்தின், நாங்கள் சில நன்மைகளை செய்தோம், ஆனால் சில தவறுகளையும் செய்துவிட்டோம். நீங்கள் சத்தியமிட்டு பேசிக் கொண்டிருந்தீர்கள், இறைவனுடைய கருணையெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது என்று நீங்கள் சத்தியமிட்டு பேசிக் கொண்டிருந்தீர்கள், அது நடந்ததா என்று பார்த்து சொல்லுகிற போதுதான் அல்லாஹ் ஆராஃப் வாசிகளை பார்த்து கூறுகிறான், உதுகுலு அல் ஜன்னா, சொர்க்கத்தில் நீங்கள் நுழையுங்கள். லா ஹவுஃபுன் அலைக்கும் வலா அன்தும் தஹ்சனூன், உங்கள் மீது எந்த அச்சமும் இல்லை, கவலை இல்லை என்று. அருமையான சகோதரர்களே, சூரா அல் ஆராஃப் 44ஆம் அந்த வசனத்திலிருந்து ஒரு சுவையான சுவராசியமான ஒரு உரையாடல் நடப்பதை பார்த்து நாம் ஆச்சரியப்பட்டு போகிறோம். அல்லாஹ் நம்மை சுவனவாசிகளில் சேர்க்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய அமல்கள் அதிகரிக்க வேண்டும். நாளுக்கு நாள் அமல்கள் அதிகரிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் வளம் பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமா இல்லையா? அதே போன்று தான் நம்முடைய இபாதத்துகளிலே அமல்களிலே ஒரு முன்னேற்றம் வேண்டும். நாளுக்கு நாள் நம்முடைய வணக்க வழிபாடுகள், முன் சுன்னத் பின் சுன்னத், நஃபிலான வணக்கங்கள் என்ன, நஃபிலான நோன்புகள் என்ன, இதோ நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அரஃபா நோன்பு, இதெல்லாம் கூடுதலான ஒரு விஷயம். இதை நாம் அலட்சியம் பண்ணிவிட முடியாது. ஏனென்றால் அந்த நோன்பு பற்றி நாம் நேற்று ஜும்மா உரையிலே குறிப்பிட்டோம். அது முந்தைய ஆண்டு அடுத்த ஆண்டு 2 ஆண்டினுடைய பாவங்களுக்கும் அந்த நோன்பு பரிகாரமாக இருக்கிறது. எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. எனவே இது போன்ற சந்தர்ப்பங்களை நாம் பயன்படுத்திக் கொள்கிற போது, நம்முடைய நன்மையின் எடை அதிகரிக்கிற போது, நாம் அந்த ஆராஃப் வாசிகளிலே தங்க வைக்கப்பட்டு சில சோதனைகளுக்கு மனச்சங்கடங்களுக்கு ஆளாகி அதற்கு பின்பு தாமதமாக சொர்க்கம் செல்ல வேண்டிய நிலை உண்டாகாது. எடுத்த மாத்திரத்தில் நாம் சுவனம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். எனவே இது போன்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்த வேண்டும். 4:30 மணிக்கு வாங்கு சொல்லப்படுகிறது என்றால் 4:10, 4:15, 4:20க்குள்ளே நாம் நம்முடைய சஹரை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். 6:40க்கு பாங்கு சொல்லப்படுகிறது, மக்ரிப் பாங்கு சொல்லப்படுகிறது. அந்த 6:40க்கு நாம் நம்முடைய இஃப்தாரை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். நாளை காலை இன்ஷா அல்லாஹ் சுபுஹு தொழுகையிலிருந்து தக்பீர் ஆரம்பித்துவிடும். அரஃபாவுடைய அந்த சுபுஹு தொழுகையிலிருந்து 23 வக்துகள் எண்ணிக்கொள்ளலாம். 4 நாட்கள், அடுத்து ஒரு 3 வக்து எண்ணிக்கொண்டு அந்த 23 வக்துகள் நாம் தக்பீர் சொல்வதன் மூலமாக நம்முடைய ஈமானை, இறையச்சத்தை, இஹ்லாஸை வளர்த்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நல்லடியார்கள் நற்பாக்கியசாலிகளில் நம்மையும் நம்முடைய சந்ததியினரையும் நம்முடைய குடும்பத்தினரையும் சேர்த்துக் கொள்வானாக. நம்முடைய உம்மத்தார் ஊரார் உற்றார் அனைவரையும் அணைத்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.